கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் ஒரு நம்மை ஆற்றி தேற்றுகிற ஒரு நல்ல வார்த்தை கேட்போம். கர்த்தர் உங்க மேல் பிரியமா இருப்பதால் இனி நீங்க கைவிடப்பட்டவர்களும் அல்ல, பாழாக்கப்பட்டவர்களும் அல்ல, கனப்படுத்தப்பட்டவர்கள், மேன்மைப்படுத்தப்பட்டவர்கள், மகிழ்ச்சிக்குரியவர்கள். வாசிப்போம். ஏசாயா அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனம் வாசிப்போம். ஏசாயா அறுபத்தி ரெண்டு நாலு. நீ இனி கைவிடப்பட்டவன் எனப்படாமலும் உன் தேசம் பாழான தேசம் எனப்படாமலும் எப்சிபா என்றும் பியூலா என்றும் சொல்லப்படும், வாழ்க்கைப்படும் இப்படி நிறைய சொல்லியிருக்கார். நான் சொல்றேன், எப்சிபா என்றால் மகிழ்ச்சி, கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். இதுவரையிலும் கைவிடப்பட்டிருப்பீங்க, பாழாக்கப்பட்ட இடத்துல இருந்திருப்பீங்க. உண்மையாகவே இந்த டயாலிசிஸ் பண்றவங்க எல்லாம் கைவிடப்பட்ட சூழல். ஒரு நான் ஒரு சகோதரர்கிட்ட பார்த்து பேசிட்டு இருந்தேன், அவருக்காக ஜெபிக்க போனேன். அப்பந்தான் அவர் சொன்னார், டயாலிசிஸ் பண்ணும்போது அந்த அந்த இன்ஜெக்ட் பண்ணி அந்த மெடிசன்ஸ் உள்ள போகும்போது கொஞ்சம் பெயினாக தான் இருக்கும், இது கஷ்டம். சரி, இது இப்படி புற்றுநோயாளியை பார்த்து ஜெபிக்க போனா அவங்க சொல்ற பாடுகள், சில இந்த ஹீமோ கொடுக்கறதுனால முடியெல்லாம் அப்படி அவ அவங்க முகமே பாழாய் போயிடும். நான் சொல்றேன், எந்த சூழல் சில பாருங்க, சொத்து கேஸ்ல எல்லாம் அவங்க இழந்திருப்பாங்க, அல்லது திடீர்னு பார்த்தா அவங்க பிசினஸ்ல நஷ்டம் வந்து பாழாக்கப்பட்டது போல கைவிடப்பட்டது போல இருப்பாங்க. இன்று கர்த்தர் சொல்லுகிறார், உன் பிசினஸ்ல ஒரு பெரிய வளர்ச்சி கொடுப்பார். நீ அந்த இடத்துல பெரிய டீலராக, மேக்னட்டாக கர்த்தர் நோய் உயர்த்துவார். உங்க வியாதியிலிருந்து சுகத்தை தருவார். நீங்க கைவிடப்பட்டவர் அல்ல. சகோதரனால் கைவிடப்பட்டிருக்கலாம், தாய் தகப்பனால் கைவிடப்பட்டிருக்கலாம். ஏன்னா தாய் தகப்பனால் கைவிட அவங்க தேவனுடைய ராஜ்யத்துக்கு போயிருப்பாங்க. நீங்க கைவிடப்பட்ட சூழ்நிலை இருந்திருப்பீங்க. நீங்க நம்பின சகோதரர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம், சகோதரிகள் கைவிட்டிருக்கலாம், உறவுகள் கைவிட்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிட மாட்டேன், நீ மகிழ்ச்சிக்குரியவள். எவ்வளவு அழகா சொல்றார். எப்சிபா என்கிறார், பிரியமானவன், செழிப்பானவன், உன் எதிர்காலத்தை நான் உன்னை மனம் புரித்து வைத்திருக்கிறேன் அப்படி சொல்றார். அப்படி ஒரு மகிழ்ச்சியான ஒரு காலநிலை சூழலை உங்களுக்கு தருவார். நல்லா இருப்பீங்க. எங்கள் நல்ல தகப்பனே, பாழாக்கப்பட்டவன் அல்ல, கைவிடப்பட்டவன் அல்ல, கைவிடப்பட்டவன் அல்ல, நான் உன்னை மகிழ்ச்சிக்குரியவனாக, மன மகிழ்ச்சிக்குரியவனாக, எனக்கு நீ பிரியமானவனாய் உன்னை மாற்றுவேன். ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கீங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.